நாராயணசாமி. நான் பொங்கலூரிலே பிறந்தேன். அங்கேயே ஒரு ஆசிரியராக 37 ஆண்டுகள் பணியாற்றி இருக்கிறேன். என்னுடைய பணி ஓய்வுக்கு பின்னால எனக்கு விவசாயத்தில் இருக்கின்ற ஆர்வத்தினாலும் சமுதாயத்தின் மேல் இருக்கிற அக்கறையினாலும் ஒரு சமுதாயத்திற்கு தொண்டாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தினால என்னுடைய பணி ஓய்வுக்கு பிறகு 14 ஆண்டுகள் கழித்து எனக்கு 72 வயதாக இருக்கும்போது என்னுடைய ஓய்வூதியத்தினுடைய சேமிப்பை கொண்டு ஒரு வனத்துக்குள் திருப்பூர் என்ற அமைப்பின் உதவியோடு 500 கன்றுகளை என்னுடைய பூமியில் நட்டேன். அதிலிருந்து அந்த கன்றுகளை நல்ல முறையிலே பராமரித்து வந்தேன். இப்பொழுது 3 ஆண்டுகள் நிறைவு பெற்றுவிட்டது. 5 லட்சம் ரூபாய் செலவழித்து ஒரு பெரிய டேங்க் கட்டி சொட்டு நீர் அமைத்து தினசரி 4 நாட்களுக்கு ஒரு முறை அதற்கு நீர் விட்டு வருகின்றேன். அப்பப்போது களை எடுத்து உரம் விட்டு நல்ல முறையிலே பாதுகாத்து வருகிறேன். என்னை பார்த்து அந்த மரங்களுடைய நிழலிலே போய் உட்காரும்போது மனதிற்கு மிக மிக சந்தோஷமாக இருக்கும். நல்ல குழு குழுன்னு காத்தடிக்கும். இந்த காற்று எல்லா பக்கமும் பரவும் இல்லையா? ஆகையினால இன்னைக்கு ஏராளமான வியாதிகளுக்கு காரணமே காற்று மண்டலம் அசுத்தமாக இருக்கிறதா. மக்கள் நன்றாக ஆரோக்கியமாக வாழ காற்று மண்டலம் தூய்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த வனத்தை நல்ல முறையிலே பராமரித்து வருகிறேன். இன்னும் என் ஊர் பொங்கலூர், சொந்த ஊர், பிறந்த ஊர். இன்றைக்கும் வாரம் ஒரு முறையாவது, நான் 30 கிலோமீட்டருக்கு இந்த பக்கம் குடியிருக்கிறேன், இருந்தாலும் வாரம் ஒரு முறை இரு முறை போய் அதை நல்ல முறையிலே கவனித்து வருகிறேன். என்னை பார்த்து இந்த சமுதாயத்தினுடைய இளைய தலைமுறையினர் பின்பற்றி இதை போல் சமுதாயத்துக்கு தொண்டாற்ற அவர்களும் உயர்ந்து நாடும் உயர இந்த மாதிரி ஒரு வனங்களை உற்பத்தி பண்ணி நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசீர்வதிக்கின்றேன். எனக்கு இந்த விருது கிடைத்தது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. வாழ்நாள் சாதனையாளர் அப்படின்னு போட்டு இந்த விருது கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சந்தோஷம்.
என் பேர் ஆர்த்தி. நான் வந்து 10th standard படிக்கிறேன். சூரங்குடி ஸ்கூலு, நாகர்கோயிலேருந்து வரேன். என்னோடய ஊர் தட்டான்விளை. அது வந்து ஒரு சின்ன கிராமம். நான் வந்து நல்லா படிப்பேன். அடுத்து இலக்கியம், அதில் இன்ட்ரெஸ்ட் உண்டு. சிறந்த தலைமையேற்பு, விளையாட்டு, தொடர்ந்து 3 வருஷமாக ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கேன், கிளாஸ் ஃபஸ்ட்டு. இதனாலே எனக்கு வந்து அவார்டு சஜஷன் பண்ணியிருக்காங்க. எனக்கு வந்து இந்த அவார்டு வந்து ஃபார்ம் நிரப்பி அனுப்புனது வந்து சமயம் டீச்சர். என்னோட ரோல் மாடல் எங்கள் அப்பா தான். எங்கள் அப்பா ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அப்பா தான் தன்னுடைய துன்பங்கள் இன்பங்கள் எல்லாத்தையும் தனக்குள்ளேயே புதைச்சிக்கிட்டு மகளுக்காக தன்னையே அர்ப்பணிக்கிறவங்க தான். அதனால எனக்கு எங்கள் அப்பா தான் ரோல் மாடல்.
அதை விடு. அது ஒருபோதும் உன்னை எந்த ஒரு முயற்சியிலும் எந்த ஒரு வெற்றியிலும் உன்னை தடுக்க முடியாது என்பதற்கு இது ஒரு மிக மிக நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. தனக்கு இருக்கும் இருக்கிறாங்க. அது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. நம்ம இந்த ஈவெண்ட் பத்தி நம்ம ஒரு பேசிட்டு இருந்தபோது நம்முடைய ஆஸ்பேஸ் சாமிநாதன் சார் சொன்னாரு, நிச்சயமா நம்ம வந்து நம்ம ஒரு வளமான ஒரு எதிர்காலத்தை நம்முடைய சந்ததிகளுக்கு இது உருவாக்கி தர முடியும். அது போன்ற என்ன சொல்லுவாங்கன்னா, என்ன பெரிய ஜீனி நாயுடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது போல இங்க பல ஜீனி நாயுடுகள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் விருது தந்து, நம்முடைய அமைச்சர் அவர்கள் அவருடைய பொற்கரங்களினாலே விருதினை தந்து அவர்களை உற்சாகம்.
நிகழ்ச்சியிலே எங்களை நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அழைத்து இங்கே வரவைத்த மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய அன்பை பெற்றவரும் ஐடி விங்கிலே சிறப்பான முறையிலே எங்களது இயக்கத்துக்காக மாண்பு புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்காக மாண்பு முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கும் துணை முதலமைச்சர் ஓபிஎஸ்க்காக சிறப்பான முறையிலே இதுவரை பணியாற்றிக் கொள்ளக்கூடிய அருமை சகோதரர் ஆஸ்பயர் சாமிநாதன் அவர்களே, இந்த கல்லூரியிலே சிறப்பான முறையில் சேவையாற்றி வரக்கூடிய கே.பி.ஆர். கல்லூரியுடைய சேர்மன், இந்த வருடம் கூட ஐஏஎஸ் இன்றைக்கு 9 மாணவர்களை இந்த ஐஏஎஸ் படித்து இங்கே பாஸ் பண்ணியிருக்காங்க இப்படி சொல்லிட்டு இருந்தார்கள். அதற்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துவிட்டு சிறப்பான முறையிலே சேவையாற்றி வரக்கூடிய அருமையன் கே.பி.ஆர். ராமசாமி அவர்களே, கே.பி. ராமசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய
திருச்சியிலிருந்து வந்திருக்கிறார் எஸ் கிருத்திகா. இவர்களுக்கு இந்த விருது வழங்குவதில் எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அடுத்தபடியாக ஜி நவீன், இவர் தருமபுரியிலிருந்து வந்திருக்கிறார். 10ஆம் படிக்கும் இவர் பல ரிமோட் வேலி ஸ்விட்ச் பிராண்ட் அண்ட் ஏர். இவர் சிறப்பு காலங்களின் மூலம் கைபேசிகளை சார்ஜ் செய்யும் முறையை கண்டுபிடித்திருக்கிறார். செருப்பு போட்டு நடந்து போனாலே போதும், மொபைல் தானா சார்ஜ் ஆகிக்கும். அந்த மாதிரி ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடித்துள்ளார். இவர் திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கிறார். இவருக்கு இந்த விருதினை வழங்குவதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்தபடியாக கார்ஸ் that slows down, அதாவது பள்ளிகள் வருகிற அந்த பகுதிகளிலே கார்கள் வாகனங்கள் தானாகவே வேகம் குறைகிற ஒரு கருவி. இவருக்கு இந்த விருதினை வழங்குவதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்தபடியாக திரு தேவேந்திரன் கடலூரிலிருந்து வந்திருக்கிறார். இவர் மிகவும் கிரியேட்டிவான ஒரு பர்சன், பல படைப்புகளை படைத்துள்ளார், ஒரு படைப்பாளி. எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அடுத்தபடியாக திரு எஸ் மதன், அறிவியல் கண்டுபிடிப்பு.
சிறந்து விளங்குகிறவர்கள். அடுத்து கே மாரிமுத்து கோவில்பட்டியிலிருந்து வந்திருக்கிறார். உங்களுக்கு மிகுந்த மிகுந்த எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் மிகுந்த மகிழ்ச்சி. நீங்கள் காட்டு வருகிறது எங்களால் ஒரு ஹெச்ஆர் இருக்க 22,000 பெண்கள் நம்முடைய கேபிஆர் அவர்களுக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்குவதிலே எல்லாரும் கேமரா கவர் சந்தோஷ். பாடுவதிலும் இவர் மிக வல்லவர். இவர்களுக்கு இந்த விருதினை தருகிறதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு குரூப் போட்டோ எடுக்கிறோம், எல்லாரும் குரூப் போட்டோ எடுத்து மகிழ்ச்சி அடைகிறோம். அடுத்தபடியாக சந்தோஷ் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து வந்திருக்கிறார். அவர் அவர் தாயோடு மேலே வருகிறார். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். முறையாக பயிற்சி பெறாத நிலையிலும் இனிமை.